அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். கிறிஸ்துவர்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள் பாதிரியார்கள். முஸ்லிம்களை வழிநடத்தக்கூடிய மார்க்க விவகாரங்களை போதிக்கக்கூடிய இடத்திலே இருப்பவர்கள் இமாம்கள். இந்த இருவருக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய பாதகமான சாதகமான சில அம்சங்களை அலசி பார்ப்பது பள்ளியினுடைய பொறுப்பாளர்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, நம் சமுதாயம் நிறைய செலவு செய்து பள்ளியை கட்டிவிடுகிறார்கள், நிறைய செலவு செய்து மதரசாவை கட்டுகிறார்கள். ஆனால் அந்த மதரசா அதை உருவாக்குவதற்கு அவர்களுடைய அந்த மாணவர்களை உரு செதுக்குவதற்கு செதுக்குவதற்கு காரணமாக இருந்த பொறுப்பாளர்கள், குறிப்பாக பள்ளி இமாம்கள், மதரசா இமாம்களை மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கண்ணியம் வெறும் வார்த்தை அளவிலே கொடுக்கப்படுகிறது. வெறும் வாயிலே வடை சுடக்கக்கூடிய சுடக்கூடிய அளவில்தான் இன்றைக்கு பள்ளியினுடைய பெரும்பாலான பொறுப்பாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த ஒப்பீடு? கிறிஸ்துவ பாதிரியாக இருந்து இஸ்லாத்தை தழுவிய ஒரு சகோதரர் அவரிடத்திலே பேசும் பொழுது அவர் சொன்னார், எங்கள் கிறிஸ்துவத்திலே, நான் கிறிஸ்துவத்தில் இருந்தபோது பாதிரியார்களுக்கு அவ்வளவு கண்ணியம் கொடுப்பார்கள். அந்த ஊருக்கு நாங்கள் தான் தலைவர், நல்லது கெட்டெல்லாம் எங்கள் இடத்தில் தான் கேட்பார்கள். அந்த ஊரினுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி எங்களை அவர்கள் கண்ணியமாக வைத்திருப்பார்கள். சில ஊர்களிலே பொருளாதாரத்திலே மேம்பட்டவர்கள் காரை கூட வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாம் பாதிரியார்கள் கண்ணியமாக வாழணும் அப்படின்னு நாங்கள் நினைப்போம், அதற்காக வேண்டி நாங்கள் உழைப்போம், பாதிரியாரை விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு இமாமனுடைய நிலைமையை பார்க்கிறோம். அந்தோ பரிதாபம், ஒயிட் காலர் ஜாப் என்று வர்ணிக்கப்படக்கூடிய இமாம்களுடைய நிலை இன்றைக்கும் வெளியிலே சிரித்து கொண்டு உள்ளே அழும் விதமாகத்தான் இருக்கிறது. காரணம், பள்ளியினுடைய நிர்வாகிகள் பொருளாதார ரீதியாக எந்த நிர்வாகிகளும் காலத்திற்கு தகுந்த மாதிரி உள்ள அந்த ஊதியத்தை, அந்த அன்பளிப்பை எந்த இமாம்களுக்கும் கொடுக்கவில்லை என்பதுதான் நான் வருத்தப்படுகிறேன் என்று அந்த கிறிஸ்தவராக இருந்த இருந்து இஸ்லாத்திற்கு வந்த அவர் பகிர்ந்து கொண்டார். நூறு சதவீதம் அல்ல, ஆயிரம் சதவீத உண்மை. புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே, பள்ளியின் பொறுப்பாளர்களே. தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.